வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ராகு கேது பெயர்ச்சியில் ராகு கேதுவால் நற்பலன்களை அடையக்கூடிய ராசிகள் என்று மேசம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மீன ராசிக்காரர்களுக்கு பலன்களை போட்டாச்சு. ராகு கேதுவால் நற்பலன்கள் நடக்கும். மற்ற கிரகங்கள் என்பது சாதக பாதக தகுந்தவாறு பலன்களை கொடுக்கும். இப்போ மீதம் இருக்கிறது ராகு கேதுவால் மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசி கடகம், சிம்மம், விருச்சகம், மகரம், கும்பம். இந்த ராசிக்காரர்கள் தான் மிக கவனமாக இருக்கணும். எப்போவுமே ஒரு ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகத்தில் அந்த ஜாதக அதிபதியுடைய லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, நட்சத்திரம், நட்சத்திரத்தினுடைய அதிபதி, பனிரெண்டு ராசிகளில் அமர்ந்து பலன்களை தருகின்ற கிரகங்கள், இது அனைத்தும் பார்த்து இப்போ சனி சரியில்லை, ராகு சரியில்லை, கேது சரியில்லை, குருவும் சரியில்லைன்னு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து பலன்களை சொல்லுவது என்பது ஒரு தனித்தன்மையான பலன்களாக இருக்கும். இது கோச்சாரம். கோச்சாரம் என்று வந்துவிட்டாலே குரு பகவான் நல்லா இருக்கிறாரு, பொருளாதாரத்தில் எந்த கஷ்டமும் இருக்காது. சனி பகவான் நல்லா இருக்காங்க, குழப்பமோ சண்டையோ நஷ்டமோ கஷ்டமோ இருக்காது. குடும்பம் ஓரளவுக்கு நல்லபடியாக போகும், தொழில் நல்ல நிலையில் இருக்கும். ராகு கேதுக்கள் சாதகமாக இருக்காங்க, மறைமுக வருமானம், திடீர் தனலாபம், உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் வளர்ச்சி, இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்கிறது கிரகங்கள் பயிற்சி பெற்று அமரும்போது சொல்லக்கூடிய பலன்கள். அந்த வகையில் உங்களுடைய ஜாதகத்தையும் பார்க்காமல் என்ன தசா நடக்கிறது என்பதும் தெரியாமல் வெறும் கிரக மாற்றங்களால் இத்தகையான பலன்கள் கிடைக்கும் என்பதை சொல்லுவது, உணர்த்துவது தான் இந்த பதிவு. இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, பலன்களுக்குள் போகலாம்.
முதலில் ராகு கேதுக்கள் யார், அவர்கள் எப்படியெல்லாம் செயல்படுவார்கள்? பாவகிரக வரிசையில் வரக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு கேது பாவகிரகமாக சொல்லப்பட்டது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த கிரகங்களுக்கு மூணு இடத்துல மட்டும்தான் நல்லது செய்வாங்க. அதாவது பனிரெண்டு ராசிகளில் பிறந்த அனைவருக்கும் சனி பகவானா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வரும்போது நன்மையை செய்வார், ஆறாம் இடத்தில் வரும்போது நன்மைகளை செய்வார், பதினோராம் இடத்தில் வரும்போது நன்மைகளை செய்வார். நல்லா புரிஞ்சுக்குங்க. பனிரெண்டு ராசி, அந்த பனிரெண்டு ராசியில் மூன்று இடத்தில் மட்டும் சனி பகவான் நன்மையை செய்துட்டு மீதம் உள்ள ஒன்பது ராசிகளில் அதிகப்படியான கஷ்டம், தாங்க முடியாத துன்பம், மனவேதனைகள், இழப்புக்கள், சிக்கல், பிரச்சனை இதையெல்லாம் கொடுப்பார். இதே நிலையில் தான் ராகு கேதுவும் செயல்படுவாங்க. இதே நிலையில் தான் சூரியனும் செவ்வாயும் செயல்படுவாங்க. என்ன ஒன்று, இவங்க வருஷ கணக்கில் தொல்லையை கொடுப்பாங்க சனியும் ராகு கேதுவும். செவ்வாயும் சூரியனும் ஒரு மாதத்தில் அந்த பிரச்சனையிலேருந்து விலகி வருவாங்க. நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பலன்களுக்குள் போயிடலாம். முதலில் மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் கடகராசியும் ஒன்று. அஷ்டம சனியே விலகியாச்சு, இன்னும் கூட கஷ்டத்தை பற்றி தான் பேசுவீங்களா அப்படின்னு கேட்டிங்களாக்கா, சனியை போல் ராகு, செவ்வாயை போல் கேதுன்னு சொல்லுவாங்க. அஷ்டம சனி விலகியாச்சு, உங்களை விட்டு கஷ்டங்கள் போயிடுச்சா, துன்பங்கள் விலகியாச்சா, சந்தோஷமோ மன நிறைவும் உங்கள்கிட்ட நிரந்தரமாக இருக்கா? இருக்க வாய்ப்பு இல்லை. தற்காலிகமாக பதினோராம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்களை வந்து காப்பாற்றி கொண்டிருந்தார். அவ்வளவுதான். பதினொன்றில் இருந்த குரு பகவான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்களுக்கு உதவி செய்யலை. ஒரு மூணு மாதம் இல்லைன்னா அஞ்சு மாதம் நற்பலன்கள் நடந்து கொண்டு தான் இருந்திருக்கும். ஆனால் அது பெருசாக நன்மைன்னு சொல்ல முடியாது. காரணம், கிடைக்கின்ற நன்மைகளையும் உதவிகளையும் தடுத்து கெடுக்கின்ற ஸ்தானத்தில் அமர்ந்திருந்த சனி பகவான். சனி பகவான் ஒருவருக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதை மிக தெளிவாக உணர்ந்த கடகராசி. அஷ்டம சனிக்கு முன்னால் என்னால் முடியும், என்னால் சாதித்து காட்ட முடியும், என்னால் எதையுமே செய்து வெற்றி பெற முடியும் என்கின்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்த கடகராசி. அஷ்டம சனி வந்ததற்கு பின்னால் யாராவது உதவி செய்வாங்களா? கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுவாங்களா? நம்பிக்கையானவங்களை துரோகம் செய்கிறாங்களே, நம்பியவர்களே ஏமாற்றுகிறார்களே, நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாத என்கின்ற ஒரு வார்த்தையை யாராவது சொன்னால் கண்களில் வருகின்ற கண்ணீருக்கு அளவே இருக்காது. அஷ்டம சனினா சாதாரணமான கஷ்டமாகவே இருக்காது. யாரையெல்லாம் நாம் மலையாக நம்பிக்கொண்டு இருக்கிறோமோ அவங்க எல்லாமே மலையை போல சுமையை தலைமேலே வைக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களை தள்ளியது தான் சனி பகவான். எந்த உறவை நாம் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக கஷ்டப்பட்டீங்களோ அந்த உறவே உங்களை விட்டு விலகி போய் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்ததை சந்தித்த கடகராசி. அனுபவ பாடங்களை கொடுத்த சனி பகவானுக்கு நன்றியை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய கடகராசி. இந்த சனி பகவான் மட்டும் அஷ்டம சனியாக வரா கட்டி இன்னும் இருபது வருஷம் ஆனாலும் நல்லவன் யார் கெட்டவன் யாருன்றதை உங்களுக்கு உணர்ந்திருக்கவும் முடியாது, யாரும் உணர்த்தி இருக்கவும் மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த மனிதனாக இருந்தாலும் முதலில் தன்னை காப்பாற்றி கொள்ள வேண்டும், தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றி கொள்ள வேண்டும். நல்ல நேரங்களில் வருகின்ற காசு பணத்தையும் உதவியும் வருங்காலத்திற்காக சேமித்து வைக்க வேண்டும். மற்றவர்களிடத்தில் கொடுத்து ஏமாறக்கூடாது என்பதை ஆணித்தனமாக நம்ப வைத்த சனி பகவானுக்கு நன்றியை கடகராசிக்காரர்கள் கட்டாயம் சொல்லி ஆக வேண்டும். எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சிருந்தாலும் சரி, எந்த உயர்கல்வி படித்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த அனுபவ பாடத்தை உங்களால் கற்றுக்கொள்ள முடியாது. இனிமேல் கற்றுத்தரவும் யாராலேயும் முடியாது. சரி, எல்லாமே கற்றுக்கிட்டீங்க, எல்லாமே இழந்துட்டீங்க, நம்பிக்கை துரோகத்தை சந்திச்சிட்டீங்க, துன்பங்களிலிருந்து பல வகையான பாடங்களை கற்றுக்கிட்டீங்க. இதிலிருந்து மீண்டு வர வழி உண்டா? பொறுமையாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இவ்வளோ கஷ்டத்தையும் சொல்லிவிட்டு நல்லதையாவது சொல்ல உன் வாயை திறந்து அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அஷ்டம சனியிலிருந்து சனி பகவான் விலகிட்டார். அஷ்டம சனியில் எட்டு திசையிலிருந்து கஷ்டங்களை கடகராசி அனுபவிச்சு ஆச்சு. சரி, விழுந்தவன் உடனடியாக எந்திரிக்க முடியுமான்னு கேட்டீங்களாக்கா, நீங்கள் தரையில் விழலை, அகல பாதாளத்தில் விழுந்திருக்கீங்க. நம்பிக்கை என்ற மனிதர்களை நம்பி நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிருக்கீங்க. மனசு வலிக்கும், மனசு வலிக்கும். கண்ணீரால் கூட அதை கழுவ முடியாத அளவுக்கு ஆழ் மனது வலிச்சுக்கிட்டே இருக்கும். இவ்வளவு இழந்துட்டுமே பெற முடியுமா? நமக்கு விடிவு காலம் கிடைக்குமா?
சொந்த பந்தங்கள் எல்லாமே எதிரியாக இருக்காங்க, நம்பினவங்களும் துரோகிகளாக இருக்காங்க. செய்கிற வேலையும் இல்லை, வேலை இருந்தாலும் அதற்கேற்ற ஊதியமும் இல்லை. குடும்ப சுமை, வாழ்க்கை சுமை, பிள்ளைகளுடைய சுமை, ஒவ்வொரு நாளுமே பல வகையான கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ராகு கேது என்பது பாதகம். இந்த பாதகத்திலிருந்து உங்களால் மீண்டு வருவதற்கு இன்னும் உங்களுக்கு ஒன்றரை வருஷம் டைம் இருக்குது. சனி பகவான் தான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கிறார் இல்லையா? உண்மைதான். சனி பகவானுக்கு ஒன்பதாம் இடம் கொடுக்கிற இடம் இல்லை, கெடுக்கிற இடமும் இல்லை. ஆனால் அவருடைய பார்வை பலத்தால் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க, ஓரளவுக்கு கொடுக்கிற கிரகமாக கிரகமாக மாற வேண்டுமென்றால் சனி பகவான் ராசிக்கு பதினொன்றுக்கு வரணும். இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குது. கெடுத்த கிரகமே கொடுக்கும். எதுக்காக உடனே அதை சொல்லிட்டுன்னு கேட்டிங்கனாக்கா, இதில் பூசி மொழிக்கு என்ன பண்ண போகிறோம்? நன்மைகள் நடக்கணுமா? இப்போ இழந்துட்டீங்க இல்லையா? அஷ்டம சனியில் மொத்தத்தை இழந்துட்டீங்க. இதை விட பத்து மடங்கு சனி பகவான் தருவார். பதினோராம் இடத்திற்கு வருவதற்கு சில மாதங்களுக்கு முன்பதாக இருந்த பொறுமை வேணும். சரி, ராஜ கிரகங்களில் ஒரு கிரகம் சனி பகவான் விலகியாச்சு, சிறிய நன்மையை செய்வார். குரு பகவான் பதினோராம் இடத்திலிருந்து ஓரளவுக்கு நன்மையை செய்தார். இதுக்கப்புறம் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் விரயங்களை கொடுப்பார். விரயங்கள் எப்படியெல்லாம் நடக்கும் தெரியுங்களா? கையிருப்பு கரையும், கொஞ்சம் நஞ்சிருந்த காசையும் மருத்துவ செலவு, திடீர் ஏன்னா ஒரு வண்டி ரிப்பேர் ஆகிறது, உடல்நல சரியில்லாமல் போகிறது, யாராவது உங்களை ஏமாத்துறது, இல்லை கொடுத்த காசை இல்லைன்னு சொல்கிறது, இல்லையா ஒரு பொருளை நீங்கள் வாங்க போய் அந்த பொருளால் ஏமாற்றங்களை அடைவது, இப்படியெல்லாம் விரயங்களை கொடுப்பார் குரு பகவான். அப்போது குரு பகவான் பனிரெண்டில் இருக்கும்போது மட்டும் தொல்லைகளை கொடுத்துட்டு அடுத்தது நன்மை செய்வாரா? அது எப்படி செய்வார்? அடுத்து தான் பனிரெண்டுலேருந்து ஜென்மராசிக்கு வர போகிறாரு, அப்பையும் நன்மை செய்ய மாட்டார். வேற எப்போ தான் நல்லது நடக்கும்? ராகு கேதுக்கள் உங்கள் ராசியில் இருந்து கணக்கிடும்போது எட்டில் ராகு இருப்பார். மறைமுகமாக பொருட்களை இழக்கக்கூடும். பணத்தை ஏமாற்றுவாங்க, இல்லை திருடுவாங்க, பொருள் நஷ்டம், வியாபாரத்தில் நஷ்டம், மன கஷ்டம், துன்பம், பல வகையான உறவுகளால் மனவேதனை, எடுக்கிற முயற்சிகளில் தோல்வி. அப்படி கடினமாக நீங்கள் உழைத்தாலும் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்றவாறு காசு பணம் வராது. இவ்வளோ இருக்குது எட்டில் ராகு வரும்போது. இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. இப்போ கேது பகவான் என்ன பண்ணுவார்? கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது.
தனம், அதாவது நீங்கள் சம்பாதிக்கிற காசு கையிருப்பு இருக்காது. மூணாவதாக குடும்பம், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. இந்த ஸ்தானத்தில் கேது. இப்போது சனி பகவான் ஒருவர் முடிந்த அளவுக்கு உதவி செய்வார். குருவும் ராகு கேதுவும் பாதகமாக இருக்காங்க. இந்த பாதகமாகப்பட்டது ஒன்றரை வருஷம் வரைக்கும் இவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி வந்துடலாம். உண்மையை சொல்லியிருக்கேன், அது உண்மையாக இருந்தால் இன்னொரு ஒன்றரை வருஷத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும்போது நீங்கள் உணரலாம். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அஷ்டம சனின்றது ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷமாக தொடர்ந்து தொல்லைகளை கொடுக்காது. அஷ்டம சனின்றது ரெண்டரை வருஷம் தொடர்ந்து தொல்லைகளாக இருக்காது, கஷ்டங்களாக இருக்காது, துன்பங்களாக இருக்காது. ஆனால் சனி பகவானை பொறுத்த வரையில் ஒரு சில மாதங்களில் அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அது செய்து முடிச்சிடுவார். அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு உங்களுக்கு பல வருடங்கள் ஆயிடும். கவனமாக இருங்க. ஏதாவது மிச்சம் வச்சுருக்கீங்களா, கடனோ தொல்லையோ நோயோ ஏதாவது எதிரிங்களை வச்சுருந்தீங்கன்னாக்கா பதினொன்றில் குரு இருக்கும்போது அடைக்கிறதுக்கு வழியை தேடுங்க. அவர் மட்டும்தான் ஒரு சில நன்மை செய்ய முடியும். அடுத்தது ராகு கேது. இதனால் வரைக்கும் ராகு பகவான் எட்டில் இருந்தார், கேது பகவான் ரெண்டில் இருந்தார். கடுமையான பாதிப்பை கொடுத்துருப்பார். நல்ல பேர் இருந்திருக்காது. மன கஷ்டமும் பண கஷ்டமும் உடல் நலத்தில் பாதிப்பும் எதிரிகளும் எதிர்ப்புகளும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இப்போது ஜென்ம ராசியில் கேது இருப்பதும் ஏழாம் ராசியில் ராகு இருப்பதும் பாதகம். ஒரு பக்கம் அஷ்டம சனி, இன்னொரு பக்கம் ராகு கேது பாதகம். மிகவும் கவனமாக இருக்கணும். மூன்று கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும் அவர்கள் செய்கின்ற கெடு பலன்களை தடுத்து ஓரளவுக்கு நற்பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். குரு பகவான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பெருசாக கஷ்டம் இருக்காது. அப்படி பெருசாக கஷ்டம் இருக்குன்னா ஜாதகத்தில் தசா சரியில்லைன்றதை உணருங்க. அதுக்கு அடுத்தது விருச்சகம். விருச்சக ராசிக்காரங்களுக்கு இப்போது நான்கு கிரகங்களும் பாதகம்னு தான் சொல்லணும். பத்தாம் இடத்தில் கேது அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கலனாலும் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பாதகத்தை செய்வார். குரு பகவானும் எட்டாம் இடத்தில் இருக்கிறாரு. எட்டாம் இடம் என்பது வீணான பிரச்சனைகளை சந்திக்கணும். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியிலிருந்து போனாலும் ஐந்தாம் இடம் வந்து வெற்றி ஸ்தானம் கிடையாது, பூர்வ புண்ணியத்தால் பாதிப்பு. அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பிள்ளைகளால் கஷ்டம், பூர்வீக சொத்தால் கஷ்டம், குடும்பத்தில் பல பிரச்சனை, உறவுகளால் சிக்கல், இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது, வீட்டை மாற்றுறது, இடத்த மா இப்படியெல்லாம் பாதகத்தை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் தான் சனி பகவானும் இருக்கிறார். மிக கவனமாக இருக்கணும். ஒரு வருஷம் ஃபுல்லாக அமைதியாக இருந்தீங்கன்னா போதும், நல்லது நடக்கும். அதுக்கு அடுத்தது மகர ராசி. ஏழரை சனி விலகியாச்சு, இனிமேல் நல்லது தானே நடக்கணும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உடனுக்குடனே நல்லது நடக்கிறதுக்கு வந்து கேட்டிங்களானாக்கா யோக தசா நடக்கணும்.
அடுத்தது குரு சனி ராகு கேது நல்லா இருக்கணும். ஏழரை வருஷம் கஷ்டமாக இருந்தோம், இனிமேதாவது நல்லது நடக்குமான்னு ஒரு ஆசை இருக்காதா? கட்டாயம் இருக்கும். சனி மட்டும்தான் விலகி இருக்கிறாரு. குரு பாதகம், ராகு கேது பாதகம். சனி பகவானை விட பத்து மடங்கு இருபது மடங்கு அதிகமான துன்பங்களை கொடுப்பது கேது பகவான். அவர் எட்டில் இருக்கிறார். அவர் எட்டில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு லாபம் வரப்போகுது, அதிர்ஷ்டம் வரப்போகுது, கொட்ட போகுதுனால சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எட்டாம் இடத்தில் இருப்பது கேது. வேலையை விட்டு வெளியில் போகிறது, நல்லா செஞ்சுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இடத்துல உங்களுக்கு முதலாளியோ தொழிலாளியோ எதிரியாக மாறுறது. முதல்ல உங்களை வேலையை விட்டு வெளியில் அனுப்பிடணும், இல்லை உங்களை கஷ்டப்படுத்தணும், இல்லை உங்களுக்கு அதிகப்படியான வேலை சுமைகளை கொடுத்தா நீங்களே ஓடிடுவீங்க. வீட்டில் நிம்மதி இருக்காது, வருமானம் வராது, தூக்கம் வராது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது, பிள்ளைகளால் நிம்மதி இருக்காது, உறவுகளால் சிக்கல்கள் வரும். இது எல்லாமே ஏழரை சனியில் அனுபவிச்சிட்டியா? நாங்கள் புதுசாக வந்து சொல்லி இருக்கிற இது நடக்க போகுதுனாக்கா கேது இருந்தாலும் நடக்கும். வண்டி வாகனங்களில் மொல்லமாக போங்க. வீண் விரயம், வீணான செலவு, குழப்பம், மனக்கலக்கம், சஞ்சலம், இது எல்லாமே நடக்கும் கேது பகவானால். சரி, ராகு பகவான் என்ன பண்ணுவார்? திடீர் அதிர்ஷ்டங்களை தேட வைப்பார். ரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் உங்கள் கூட இருக்கிறாங்களே கூட்டாளிங்க, இவ்வளோ கஷ்டம்னு சொல்கிற, வா நம்மெல்லாம் போய் இருக்கிற காசை வச்சு ஒரு தொழிலை பண்ணலாம், அந்த தொழிலேருந்து லட்ச லட்சமாக பணம் வரும், இதை வச்சு நீ இருக்கிற பிரச்சனை தீர்த்தெல்லாம் நீ நல்லபடியாக வாழ்ந்தலான்னு சொல்லுவாங்க. அதிர்ஷ்டம் என்பது சொந்த ஜாதகத்தில் அமையணும். நாம் புதுசாக செய்யணும் ஆசைப்பட்டால் நஷ்டம்தான் வரும். ரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தாவே பணத்து மேலே ஒரு ஈர்ப்புத்தன்மை வரும், ஆசை வரும், அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் வரும். அது சாத்தியமாகுமான்னு கேட்டிங்கனாக்கா ஆகாது. ஒரு சிலருக்கு ஆனால் அது அரசாங்கத்துக்கு ஆகாத வேலையாக இருக்கும், பொறுமையாக இருக்கணும். அடுத்தது கேது பகவான் தான் எட்டாம் இடத்துல சொல்லியாச்சு இல்லையா? குரு பகவானுக்கு வருவோம். குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு வராரு. ஆறாம் இடம் என்பது என்ன? நோய், கடன், பகை, எதிர்ப்பு. இதனால் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். எல்லாத்திலிருந்து மீண்டு வந்துட்டு நினைக்கக்கூடாது. சனி பகவான் விலகுனாவே எல்லாமே போயிடும், கெட்டதெல்லாம் நல்லது நடக்கணும்னு நினைக்கக்கூடாது. சனி பகவான் ஒருவர் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சுன்னா தெரியுங்களா? சனி பேரை கேட்டாவே பயம், என்ன செய்வாரோ எப்படி செய்வாரோன்ற பயம். சனி பகவான் வந்து அவர் உணர்த்துவார், கெட்டவங்கெல்லாம் யார், கெட்ட செயல்னா என்ன, அதனால் என்னெல்லாம் பாதிப்பு வருன்றதை உணர்த்தி உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். ஆனால் குரு ராகு கேதுக்களும் உங்களுக்கு உதவியாக இருக்கணும். இப்போ மூன்று கிரகங்கள் பாதகமாக இருக்கிறதுனால மகர ராசியான நீங்கள் பொறுமை நிதானமாக இருங்க. பொருளிழப்பு, விரயம், உறவு சிக்கல், உடல் நலத்தில் பாதிப்பு, தேவையில்லாத குழப்பங்கள் வரும். அமைதியாக இருங்க. இன்னும் கொஞ்ச காலம் பொறுமையாக இருங்க. குரு மாற்றத்துக்கு பிறகு நல்லது நடக்கும். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு ராகு கேது பாதகம்தான்.
சனியும் பாதகம்தான். இருப்பதிலேயே குரு பகவான் மட்டும்தான் நல்லது செய்கின்ற இடத்தில் இருக்கிறார். ஆனால் பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்திருவாரான்னு கேட்டீங்கன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா தான் பதில் சொல்லணும். அப்போது குரு பகவானால் என்ன நன்மைகள் நடக்கும்? பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்தில் குரு பகவான் அமரும் போது நன்மைகள் நடக்கும், நடக்காமல் போகாது. இருப்பதிலேயே மிகவும் வலிமையான கிரகம் சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நன்மையை செய்வார். ஆனால் ஏழரை சனியில் வந்து உங்களுக்கு கழிவு சனியில் இருக்கீங்க. ராகு ஜென்ம ராசியில் இருக்கிறாரு, கேது பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறாரு. போன வருஷமெல்லாம் ராகு பகவான் ரெண்டில் இருந்தோடனே திடீர் பணக்கார யோசனைகளை யோசனைகளாக உங்களுக்கு அதிகமாக வந்திருக்கும். அதை செய்து நம்ம வெற்றி பெற்றுடலாம், இதை செய்து வெற்றி பெற்றுடலாம். காரணம் என்ன? நம்மளை எல்லாமே அவமானப்படுத்துகிறாங்க, மன கஷ்டப்படுத்துகிறாங்க, வசதி வாய்ப்புகள் இல்லையேன்னு அவங்க உங்களை வந்து தரக்குறைவாக பேசுகிறாங்க. இவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும் என்கின்ற வைராகியத்துடன் பல வழிகளில் உழைத்தும் பல வழியில் வந்து நீங்கள் தேடி போயும் நன்மைகள் நடக்காத காரணம்தான் இதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கும். இப்போது ராகு கேது சனி மூன்று கிரகங்கள் பாதகம். ஒரு கிரகமாக இருந்தாலும் பலமான கிரகமாக இருப்பது குரு பகவான். குரு பகவான் இந்த மூன்று கிரகங்களும் தருகின்ற கெடு பலன்களை தடுத்து தான் நன்மையை செய்ய முடியும். நல்லா கேட்டுங்க, ஒரு ஆள் பலமா மூணு ஆள் பலமா? மூணு பேர் தான் பலம். மூணு பேரும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும்போது குரு பகவான் அந்த கஷ்டத்தை உங்ககிட்ட வராத மாதிரி தடுக்கணும், உங்களுக்கு துன்பங்கள் வராத மாதிரி தடுக்கணும். அதுக்கப்புறம் நன்மையும் செய்யணும். அவர் ஒருத்தர் தான் இருக்கார். அந்த ஒருத்தர் கூட இந்த அஞ்சாம் இடத்துல மாறந்து தான். அப்படி இருக்கும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசியில் கும்பராசியும் ஒன்று. எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்கும். கிரகங்கள் கெடுப்பலன்களை தரும்போது இதே கிரகங்கள் மாற்றம் பெற்று நல்ல இடத்துக்கு வரும்போது நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத பல நன்மைகளை செய்யக்கூடிய காலகட்டம் மிக அருகிலேயே இருக்கிறது என்பதை உணர்ந்தாலே போதுமானது, நன்மைகள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.